தாம்பரம் மாநகராட்சி ஊழியர்கள் முன் அறிவிப்பு இன்றி சாலையோர கடைகளை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றியதால் மாநகராட்சி அலுவலகத்தில் மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் யாக்கூப் மற்றும் சாலையோர வியாபாரிகள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலையோர வியாபாரிகள் கடை வைத்துள்ளனர். இந்த கடைகளை மாநகராட்சி அதிகாரிகள் முன் அறிவிப்பு இன்றி விடியற் காலையிலேயே அகற்றியுள்ளனர். வியாபாரிகள் காலையில் சென்று பார்க்கும்போது அனைத்து கடைகளும் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதுகுறித்து தாம்பரம் மாமன்ற உறுப்பினரும் மமக துணை பொதுச் செயலாளருமான தாம்பரம் யாக்கூப் அவர்களிடம் முறையிட்டுள்ளனர். உடனே மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் யாக்கூப், மாவட்ட தலைவர் ஜாகிர் உசேன் மற்றும் சாலையோர வியாபாரிகளுடன் தாம்பரம் மாநகராட்சி அலுவலகம் சென்று இதற்கு நீதி கேட்டு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அதிகாரிகளிடம் வியாபாரிகளுக்கு முன் அறிவிப்பு இன்றி கொள்கைக்காரர்கள் போல் கடைகளை அப்புறப்படுத்துவதும், இந்த நடவடிக்கை குறித்து காவல்துறைக்கு தகவல் அளிக்காமல் தன்னிச்சையாக மாநகராட்சி அதிகாரிகள் செயல்பட்டது கண்டிக்கத்தக்கது என தெரிவித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த காவல்துறையினர் விரைந்து வந்து சமாதானப்படுத்தியும் மாநகராட்சி அலுவலர்கள் இது குறித்து ஆணையாளர் அவர்களுடன் புகார் அளிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். ஆணையாளர் இது குறித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறியதால் தர்ணா போராட்டம் கைவிடப்பட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரம் தாம்பரம் மாநகராட்சியில் பரபரப்பு நிலவியது.
முதலமைச்சர் மனு கொடுப்போம், துறை அமைச்சருக்கு மனு கொடுப்போம். அதுக்கு மேலே என்ன சொல்லுவாங்க? நம்ம ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இந்த வரலாறு தெரியாமல் அவர் பேசுகிறார். ஏன்னா ஏன்னா அதனால வந்து ஏசி இருக்கிற பீரியட்லேயே பிரம்மாண்டமான ஒரு போராட்டம் நடத்தி அந்த ஏசி இருக்கும் போது
அம்மா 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 பேசாதீங்க விடுமா அம்மா.
No. No.